ஒரு காலத்தில் உலக அரசியல் மேடையில் பல நாடுகள் தங்களுக்குள் போட்டியும் பகையும் வளர்த்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்த நேரத்தில் இந்தியா அமைதியையும் சுயமரியாதையையும் முக்கியமாக கொண்ட நாடாக இருந்தது. அதே நேரத்தில் ரஷ்யா உலகின் பெரிய சக்தி நாடாக திகழ்ந்தது. தொடங்கிய நட்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இந்தியா பல வளர்ச்சி சவால்களை எதிர்கொண்டது. பாதுகாப்பு, தொழில்நுட்பம், ஆயுதபலம். அப்போது ரஷ்யா இந்தியாவை ஒரு நண்பன் போல பார்த்தது, அடிமை போல அல்ல. நீங்கள் வளர வேண்டும், நாங்கள் உதவுகிறோம் என்று ரஷ்யா சொன்னது. போர்க்கால நட்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தபோது பல நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக நின்றன. ஆனால் அந்த நேரத்தில் ரஷ்யா மட்டும் இந்தியாவின் பக்கம் நின்றது. ஐநா சபையில் இந்தியாவுக்கு ஆதரவு, பாதுகாப்பு உதவி, அரசியல் ஆதரவு. அப்போதுதான் இந்தியா உணர்ந்தது உண்மையான நட்பு யார் என்று. ஆயுதமல்ல, நம்பிக்கை. இந்தியாவின் விமானப்படை, கடற்படை, இராணுவம் பல ஆண்டுகள் ரஷ்ய தொழில்நுட்பத்தால் வளர்ந்தது. எம்ஐஜி விமானங்கள், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, BrahMos ஏவுகணை, இந்தியா பிளஸ் ரஷ்யா சேர்ந்து. இவையெல்லாம் வியாபாரம் மட்டுமில்லை, நம்பிக்கையின் அடையாளம். இன்றும் தொடரும் நட்பு. இன்று இந்தியா பல நாடுகளுடன் நட்பு வைத்திருந்தாலும் ரஷ்யாவுடன் உள்ள உறவு தனித்துவமானது. எரிசக்தி, பாதுகாப்பு, விண்வெளி, அணுசக்தி. அரசியல் மாறினாலும் உலகம் மாறினாலும் இந்தியா ரஷ்யா நட்பு நிலைத்திருக்கிறது. முடிவுச் சொல். பகை நாடுகளுக்கிடையில் சிக்கிய உலகில் இந்தியா ரஷ்யா நட்பு ஒரு பழைய மரம் போல, வேராழம், நிழல் பெரியது.